ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான பாதுஷா தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஜூஸியாக டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஸ்வீட் சிரப்லலாம் நம்மளுக்கு நல்லா ஜூஸியாக கிடைக்கும் இல்லையா, அதே மெத்தடில் எப்படி சூப்பராக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன அளவுகளில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்க. இதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த மிக்சிங் பவுலில் வந்து 1.5 கப்பு மைதா எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா இருக்கும் இல்லையா, அது அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துகிட்டு அதோட வந்து என்ன சேர்க்கலாம்னா கேர்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் கேர்டு சேர்த்துக்கலாம். அதோட வந்து 1/4 டீஸ்பூன் சுகரையும் சேர்த்துட்டு இப்போ பால் இருக்கு இல்லையா, பால் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்ச பாலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்படி விரலால் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுட்ட பின்னாடி நம்ம தண்ணி எடுத்துகிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப எடுத்தவொடனே நிறையா ஊற்ற வேணாம். இது மாதிரி பார்த்து சேர்த்துட்டு மாவு கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும், பிரச்சனையே இல்லை. இப்படி ஸ்டிக்கியாக தான் மாவு நம்மளுக்கு வேணும். நம்ம சப்பாத்தி பூரிக்கெல்லாம் செய்கிற மாதிரி ரொம்ப திக்காக வேண்டாம். அதோட 2 டேபிள் ஸ்பூன் இந்த ஸ்டேஜில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும், இது மாதிரி மாவு இருக்கணும். இப்போ வந்து ஒரு துணி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஓரமாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஓரமாக இருக்கட்டும். அதோட வந்து இதுக்கு வந்து சுகர் சீரப் செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து 1 கப்பு சீனி எடுத்துக்கிட்டேன், சுகர் எடுத்துக்கிட்டு அதுக்கு அரை கப்பு தண்ணி எடுத்தாச்சு. தண்ணியும் சீனியும் நல்லா வந்து கொதிக்கட்டும். அதோட வந்து நம்ம என்ன செய்யலாம்னா ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு 2 ஏலக்காவை பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது மாதிரி நல்லா நுர தட்டி வர உடனே என்ன செய்யலாம்னா இதை நல்லா கலந்துட்டு, இது ரேஷனில் வாங்கின சுகர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கலர் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஸோ வந்து இதோட அழுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ கொஞ்சோண்டு பால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பாலையும் சேர்த்துட்டிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் ஓரத்தில் வந்துடும். ஸோ நம்ம அழுக்குங்களெல்லாம் எடுத்துக்கலாம், டர்ட்டெல்லாம். இது மாதிரி ஃபில்ட்ரு வச்சு எடுத்துக்கோங்க, ஈஸியாக வந்துடும் நம்மளுக்கு. நிறைய பேருக்கு இது தெரியும், தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்புன்னு சொல்கிறேன். இது நல்லா கலந்துட்டு இப்போ நம்மளுக்கு வந்து இது ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். ஒன் ஸ்டிங்கெல்லாம் அவ்வளோ தேவையில்லை. ஸ்டிக்கி ஒன் ஸ்டிங்க்கு முன்னாடி மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் அதை வந்து ஆஃப் பண்ணிடுறதுக்கு முன்னாடி ஒரு 2லேருந்து 3 ட்ராப்ஸ் வந்து லெமன் ஜூஸ் கலந்துக்கலாம். ஸோ that நம்மளுக்கு வந்து இதை வந்து பாகு வந்து ரொம்ப கட்டி ஆகாமல் இருக்கிறதுக்கு இப்போ நல்லா மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ இந்த மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுப்போம். அதை எடுத்துட்டு இப்போ என்ன செய்யலாம்னா குட்டி குட்டி பால்ஸாக பண்ணிக்கிறலாம். எந்த சைஸ் வேணுமோ உங்களுக்கு அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சின்னதாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இது நல்லா மாவு நல்லா ஊறி நல்லா பொரிஞ்சு வர்றதுக்கு. அப்போ வந்து கொஞ்சம் சின்னதாகவே எடுத்துகிட்டு இது மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு நடுவில் வந்து இது மாதிரி தம் வச்சுட்டு ஹோல் பண்ணிக்கோங்க. ஹோல் பண்ணிவிட்டு இப்படி வந்து இந்த ரெண்டு கையால் வந்து இப்படி அமுக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஜீரா உள்ளக்க ஊறி நல்லா வரும். மாவு வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ஜீரா ஊறுறதுக்கு லேட் ஆகும், உள்ளக்க மாவு மாவு மாதிரி ஆயிரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி செய்யுங்க. அவ்வளோதான், ஈஸி, ரொம்ப ஈஸி. இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இது மாதிரி நான் எல்லா உருண்டைகளையும் செஞ்சுக்கிட்டேன். இது ஈவன் பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம், ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது மாதிரி ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இந்த கையால் இப்படி இப்படி அமுக்கி விட்டுட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணிக்கி ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு. எனக்கு வந்து இந்த 1.5 கப்பு மைதா மாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 இது வந்துச்சு. நீங்கள் அதே மாதிரி செஞ்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதோட எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக வேணாம். இப்படி விரலை விட்டு பார்த்தோன்னா நம்ம விரல் உள்ளக்க வந்து ஃப்ரீயாக போகிற மாதிரி வச்சுக்கோங்க. எண்ணெயை ஊற்றிட்டு இது மாதிரி மெதுவாக மெதுவாக வந்து எல்லா இதையும் வச்சுக்கலாம். எவ்வளோ முடியுதோ உங்கள் பாத்திரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அவங்களா பொங்கி அப்படியே வர்ற மாதிரி விட்டுருங்க. ஃப்ரீயாக வந்து வேகட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ அது நல்லா உள்ளக்க வேகணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டே நல்லா வேக விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலே சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதை நல்லா பொறுமையாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வேக வச்சுட்டு, இப்போ நம்ம வந்து சுகர் சிரப் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் வந்து சூடு ஆறிடுச்சுன்னா ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. சூடில் கொஞ்சம் சூடு ஆகிட்ட பின்னாடி இந்த இதெல்லாம் போட்டுட்டு ஒரு இந்த பக்கம் ஒரு 5 நிமிஷம், இந்த பக்கம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து கலந்து விட்டுருங்க.